Welcome to way to go. இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டத்தை பத்தி பார்த்திருப்போம். அந்த நாலு சட்டத்துல சிறப்பு என்ன அதெல்லாம் பத்தி பார்த்திருப்போம். சிறப்பு, குறைபாடு எல்லாமே போன வீடியோல பார்த்திருப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டத்துல. இப்போ வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்துல கடன் வழங்கும் சங்கங்கள் இதர வகை சங்கங்கள் ஏற்படுத்த வழிவகை செய்யப்பட்டது. அதே மாதிரி போன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டத்துல இது எதுக்குமே வழிவகை செஞ்சிருக்க மாட்டாங்க. எதுக்குன்னா கடன் வழங்கும் சங்கத்துக்கும் இதர வகை சங்கத்துக்கும் ஏற்படுத்த வழிவகை செய்யப்பட பட்டே இருக்காது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டத்துல. இது கேட்க வாய்ப்பு இருக்கு. மத்திய சங்கங்கள் மேற்பார்வை கழகங்கள் அமைப்பும் வழிவகை செஞ்சிருப்பாங்க இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்துல. இதோட சிறப்பியல்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்தோட சிறப்பியல்பு இப்ப பார்க்கலாம். ஆஹ் சங்கங்களை வரையறுக்கப்பட்ட சங்கம், வரையறுக்கப்படாத சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்துல சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வந்து லாப பிரிவினில் பல வகை மாற்றங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்துல எடுத்துட்டு வந்தாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். வரையறுக்கப்படாத சங்கம் வந்து லாபத்தில் ஒரு பகுதியை சேமநிலை நிதிக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் பங்கின் பேர்ல அவங்களுக்கு வந்து பங்கு ஈவு வழங்கியிருப்பாங்க. அடுத்தது லாபத்தில் ஒரு பகுதியை கல்விக்காகவும் அப்புறம் அரசியல்களுக்காகவும் பொதுநல நிதிக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. எந்த சட்டம் கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டம். இதுல முக்கியமான கொஸ்டின் எது கேட்கலாம்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்தின் கீழ் தான் பதிவு செய்யப்படாத சங்கம் வந்து கூட்டுறவு என்ற வார்த்தையை பயன்படுத்த உபயோகிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த சட்டத்துல சொன்னாங்கன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டம். மாநில அரசுக்கு மாநில அரசுக்கு துணை விதி திருத்தம், சட்டத்தின் கீழ் விதிமுறை ஏற்படுத்தும் செயல்முறைகள், அப்புறம் உறுப்பினர் சேர்ப்பது, பேரவை நடத்துவது, வழக்குகளை நடத்துவது போன்ற வகையிலும் அதிகாரங்கள் எல்லாமே வழங்கியிருப்பாங்க இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்தின் மூலியமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்துல பல்வேறு கூட்டுறவு அமைப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னோம். இருந்தாலும் இதுல வந்து குறைகள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல மேக்லகன் குழு அமைக்கிறாங்க. அந்த மேக்லகன் குழு அறிக்கை எப்ப சமர்ப்பிச்சுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல சமர்ப்பிச்சுச்சு. அந்த பரிந்துரை என்னன்னு இப்ப பாக்கலாம். கடன் வந்து அசையா சொத்துல ஆதாரமாக வச்சு கொடுக்காத அப்படின்னு சொல்லி கொடுக்காதுன்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா நேர்மை, கண்ணியம் இதை அடிப்படையா வச்சு கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யார் சொன்னதுன்னா மேக்லகன் குழு சொல்றது. இப்போ நன்முறை நடக்கும் நபரை தான் உறுப்பினரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்தது என்ன பண்றாருன்னா கடனை வந்து அவசர அவசர அவசரமா கொடுக்காம அதை நன்கு ஆராய்ந்து கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்தது என்ன பண்றாருன்னா சங்கங்களே நிர்வாக நிர்வாகத்துல வந்து என்ன சொல்றாருன்னா கௌரவ பணியாளர்களா இருக்கணும், அவங்கள வச்சு நிர்வாகம் நடத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கடன் உபயோகத்தை கண்காணிக்க வேண்டும். இப்போ வந்து கடன் கொடுக்குறாங்க விவசாயிக்கு, அந்த கடனை வந்து கரெக்டா விவசாயிக்கு தான் அந்த எதுக்குன்னா இப்போ அந்த பயிருக்கு தான் கரெக்டா பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்காகவும் கண்காணிக்கணும்னு சொல்றாரு. ஒரு கிராமத்துக்கு ஒரு சங்கம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதே மாதிரி இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். கூட்டுறவுகளை உருவாக்குவதற்கு முன்பு கூட்டுறவாளர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. யாருன்னா இந்த மேக்லகன் குழு தான் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இதுக்கு அடுத்தது என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டேகு செமஸ்போர்டு சீர்திருத்தத்தை எடுத்துன்னு வராங்க. அதன்படி என்ன ஆகுதுன்னா மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருந்த கூட்டுறவுத்துறை மாநில அரசு கண்ட்ரோலுக்கு மாறுது. ஆல்ரெடி நம்ம பத்தொன்பது பத்தொன்பது சட்டத்துல மாண்டேகு செமஸ்போர்டு சீர்திருத்தம் பண்ணும்போது என்ன பண்ணிருப்பாங்கன்னா மா கூட்டுறவுத்துறை வந்து மாநில மத்திய மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருந்து மாநில அரசு கண்ட்ரோலுக்கு மாறி இருக்கும். அப்படி மாறினதுக்கு அப்புறம் தான் டவுன்சன் குழு அமைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சென்னை மாநிலத்துக்குன்னு தனியா ஒரு மாநிலத்துக்கு தனியா ஒரு சட்டம் இயற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்றாங்க. இதன் விளைவா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல சென்னை ஆஹ் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் அப்படின்ற ஒரு சட்டம் இயற்றப்படுது. இந்த டவுன்சன் குழு பரிந்துரை பண்றாங்க, அதை கொஞ்சம் பாத்துக்கலாம். ஆஹ் பிரதம நில அடமான வங்கிகளுக்கு நிதியுதவி அளிக்க ஆஹ் மத்திய நில அடமான வங்கி ஏற்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. முதல் முதல்ல பிரதம நில வங்கிகள் வந்து எங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பஞ்சாப் ஜங்க் அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் பண்றாங்க. அது நம்ம தமிழ்நாட்டுல எங்கன்னு பாத்தீங்கன்னா அப்போ வந்து சென்னை மாகாணமா தான் இருந்துச்சு. அப்போ அது எந்த இயர்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரிய காஞ்சிபுரத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க. வங்கிக்கு அடமானம் வைத்த நிலத்தை வந்து ஆஹ் சிவில் வழக்குக்கு போகாம பிரச்சனை நமக்குள்ளே தீர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அடுத்தது வந்து மத்திய நிலமான வங்கி வெளியிடும் கடன் பத்திரங்களை வந்து பாதுகாப்பு பத்திரமா கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மாநில அரசு கடன் பத்திரங்கள் வாங்கியவர்களின் நலனை பாதுகாக்க பொறுப்பாளர் ஒருத்தரை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த டவுன்சன் குழு பரிந்துரையின் அடிப்படையில் தான் என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மாநில நில அடமான வங்கி மாநில நிலமா நில அடமான வங்கி சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டம் இயற்றப்பட்டதுக்கு ஆன பெருமை வந்து சென்னை மா மாநிலத்தை தான் சேரும். ஏன்னா எதுக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த சென்னை அரசாங்கம் தானே அந்த டவுன்சன் குழுவை பரிந்துரைச்சாங்க. அந்த டவுன்சன் குழு தான் வந்து மாநில நில அடமான வங்கி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மாநில நில அடமான வங்கி சட்டம் இயற்றப்பட்டதுக்கும் முதல் முதல் ஆஹ் மத்திய நில அடமான வங்கி ஏற்படுத்துறதுக்கும் அந்த பெருமை வந்து சென்னை மாநிலத்தை தான் சேரும். அது எந்த குழு பரிந்துரை பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா டவுன்சன் குழு. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சட்டம் வரைக்கும் பார்த்தோம். இப்போ ஆர்பிஐ கண்ட்ரோல்ல எப்படி கடன் கொடுக்குறாங்க, அதுக்காக என்ன என்ன குழு அமைச்சாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆஹ் மத்திய வங்கியியல் விசாரணை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல மத்திய வங்கியியல் விசாரணை குழு ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த மத்திய வங்கியியல் விசாரணை குழு எந்த அரசால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து கூட்டுறவு நிலையை பற்றி அறிய அதை முன்னேற்றம் அடைய செய்ய என்னென்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இப்ப வந்து ஆர்பிஐ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வேளாண்மை கடன் கொடுக்கும் முறையை அடிப்படையாக கொண்டு ஆர்பிஐ ஏற்படுத்தப்பட்டது. இப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல செயல்பட தொடங்கியது. எந்த டேட்னா ஏப்ரல் ஒண்ணு.
ஏப்ரல் ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல தான் ஆர்பிஐ செயல்பட தொடங்கி இருக்கும். ஆர்பிஐ சட்டப்பிரிவு ஆஹ் ஐம்பத்தி நாலின் படிதான் கடன் துறை அப்படின்ற ஒரு கடன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு துறையே வந்து ஆர்பிஐ சட்டப்பிரிவு ஐம்பத்தி நாலின் படிதான் ஏற்படுத்துறாங்க. அதுக்கடுத்தது வந்து ஆர்பிஐ சட்டப்பிரிவு பதினேழு டூ பி மாற்றுண்டியல்களை மறுதள்ளுபடி செய்து கடன் வழங்குது. அப்படின்னா ஒண்ணும் இல்ல, இப்ப ஆல்ரெடி ஒரு பேங்க்குக்கோ இல்ல யாருக்கோ கடன் கொடுத்துட்டாங்க, அதையும் தள்ளுபடி செஞ்சுட்டு மறுபடியும் அவங்களுக்கு அந்த துறையை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுக்கு கடன் கொடுக்கறது தான் மாற்றுண்டியல் மறுதள்ளுபடி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஆர்பிஐ சட்டம் பிரிவு வந்து பதினேழு நாலு ஏ, இதுல வந்து இதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா பாதுகாப்பு பத்திரங்களை அடிப்படையாக கொண்டு குறுகிய கால கடன் வழங்கப்பட்டது. இப்ப அடுத்தது வந்து ஆர்பிஐ சட்டம் பிரிவு வந்து பதினேழு மூணு பிபி குடிசை தொழில் நிதி உதவி. இது கொஞ்சம் இம்பார்ட்டன்டான இருக்கும், இது கொஞ்சம் மார்க் பண்ணிக்கோங்க. பிரிவு பதினேழு த்ரீ பிபி இதன்படிதான் குடிசை தொழில்களுக்கு நிதி உதவி நிதி உதவி அளி அளிக்கிறாங்க. யாருன்னு கேட்டாங்கன்னா ஆர்பிஐ. ஆர்பிஐ வந்து வேளாண்மை கடன் கொடுக்கும் பிரிவை வந்து மூன்றா பிரிக்கிறாங்க. தொடக்கம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஸ்டார்ட் ஆச்சு. அதுல இருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் எப்படி எப்படிலாம் கடன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பிரிவா பிரிக்கிறாங்க. செகண்ட் பிரிவுல பத்தி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அகில இந்திய கிராம கடன் குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இது பரிந்துரை வழங்கியிருப்பாங்க. அந்த சட்டம் பீரியட் வரைக்கும் எப்படி கடன் கொடுத்தாங்க அப்படின்ற முறையை வந்து ரெண்டாவதா வச்சிருக்காங்க. மூணாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா ஐம்பத்தி நாலுல இருந்து இப்போ கரண்ட் இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வச்சுதான் வந்து தற்போது வரைக்கும் கடன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆர்பிஐ வந்து எப்ப தேசியமயமாக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆர்பிஐ தேசியமயமாக்கப்பட்டது. இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சட்டம் வரைக்கும் நம்ம இதுல பார்த்துட்டோம் கருத்தியல்ல. மீதி இருக்கிறத வந்து நம்ம சட்டம் அந்த சப்ஜெக்ட் பார்க்கும்போது அதுல இன்னும் பிரீஃபா பார்க்கலாம் மற்ற சட்டத்தை பத்தி. Thank you.